பிரித்தானியாவில் வசிக்கும் வெளிநாட்டவர்கள் தமது விசா மற்றும் குடிவரவு கணக்கிலுள்ள விவரங்களை எப்போதுமே சீராக வைத்திருக்குமாறு உள்துறை அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. கடவுச்சீட்டு மற்றும் தனிப்பட்ட விவரங்களில் ஏற்படும் மாற்றங்களை உடனுக்குடன் புதுப்பிக்க தவறினால் பயணங்களின் போது பாரிய தாமதங்களை எதிர்நோக்க நேரிடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தற்போது பிரித்தானியாவில் டிஜிட்டல் விசா முறைமை அமுல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் விசா மற்றும் குடிவரவு கணக்கிலுள்ள தகவல்கள் துல்லியமாக இருப்பது அவசியமாகும். குறிப்பாக புதிய கடவுச்சீட்டு பெறுபவர்கள் தமது பெயர், மின்னஞ்சல் முகவரி, தொலைபேசி இலக்கம் அல்லது வசிப்பிட முகவரியை மாற்றியவர்கள் அதனை உடனடியாக தமது கணக்கில் பதிவேற்ற வேண்டும். தமது குடிவரவு அந்தஸ்தை நிரூபிப்பதற்காக ஷேர் கோடு பெறுவதற்கும் தடையின்றி வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதற்கும் இந்த நடைமுறை மிகவும் அவசியமானது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் விசா விண்ணப்பம் ஒன்றினை சமர்ப்பித்து அதற்கான முடிவுக்காக காத்திருப்பவர்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் தமது பெயர் அல்லது கடவுச்சீட்டு விவரங்களை மாற்ற முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.